வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு அனுபவத்தின் உணர்ந்த ஒரு நிலைப்பாட்டை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். இன்றைக்கி ஒரு நண்பர் என்கிட்ட வந்து ஒரு ஜாதகம் பார்க்க அமைப்பு வந்துச்சு. அவருடைய ஜாதகமே இல்லை, இருந்தாலும் என்னோடய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் என்பது, திருமண காலம், நான் இப்போ எனக்கு திருமணம் பண்ணலான்ட்டு இருக்கிறேன், அதுக்கு வந்து பொருத்தம் வந்து பார்த்தா தான் திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. என்கிட்ட ஜாதகம் இல்லை, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும், ஜாதகம் எழுதி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவர் பிறந்த நேரமும் தெளிவாக இல்லை, பிறந்த ஜாதகமும் இல்லை, தேதியும் இல்லை. அவருக்கு எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை நாம் கொடுக்க முடியும் என்பதற்காக இது ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லப்பட்டது என்றது பார்க்கும்போது, ஜாதகம் இல்லாதவர்களுக்கு, நேரம் தெரியாதவர்களுக்கு அவங்களோட குல தெய்வம் அனுகிரகத்தோட குலதெய்வத்தை வேண்டி குலதெய்வத்துக்கிட்ட ஒரு சீட்டு, திருவிடை சீட்டு போட்டு அதோட அனுமதி பெற்று உங்களோட திருமணத்தை நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லாட்டி உங்களோட ஜாதகம் பொருத்தம் தான் பார்க்கணுன்னாலும் உங்கள் குலதெய்வத்தை அனுமதி கேட்டு நீங்கள் அந்த திருமணத்தை பண்ணுவது உங்களுக்கு சிறப்பை தரும். மற்ற நிலைகளை கையாள்வதோடு இது தெய்வத்தின் அனுகிரகம். ஏன்னா கிரகத்தை வழிநடத்துவது தெய்வங்கள். அந்த தெய்வத்திடம் நம்ம போய் சரணடையும் போது நமக்கு வாழ்க்கை நிலையும் வாழ்க்கையோட உண்மை நிலைப்பாட்டையும் நம்ம உணர்ந்து கொள்ள முடியும் என்ற ஒரு கருத்து. இது உண்மையான ஒரு நிலைப்பாட்டை அவருக்கு நான் உணர்த்தி சொல்லக்கூடிய ஒரு தன்மை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடு உணர்த்தும். எனக்கு என்ன உணர்த்துனா, அவருக்கு அவர் குலதெய்வம் எனக்கு வந்து காட்டுச்சு. குலதெய்வத்தோட ஒரு அனுகிரகத்தை நீ நாடு, இல்லாட்டி இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கு, மனசார எந்த தெய்வத்தை வேண்டுகிறியோ அந்த தெய்வம் உங்களுக்கு வழிகாட்டும், வழிகாட்டும், வாழ்க்கையும் உங்களுக்கு வழி கொடுக்கும், வாழ்க்கைக்கும் பயனடைக்கக்கூடிய தன்மையும் கிடைக்கும். இதுவே ஒரு ஜோதிட ரீதியான ஒரு ஆய்வாகும், ஒரு ஜோதிட ரீதியான ஒரு வழிகாட்டுதல் ஆகும்னு வச்சுங்களேன். ஏன்னா நம்ம ஜோதிடம் ஆராய்ச்சி பண்ணி என்ன வேணாலும் எடுக்கலாம், அவங்களுக்கு போட்டு சொல்லலாம். இதோட தெய்வ பலம் அவங்களுக்கு ஒரு துணை இருக்கும், நம்பிக்கை கொடுக்கும் என்பதற்காக இந்த ஒரு அனுபவ ரீதியான கருத்தை உங்களுக்கு பதிவிடுகிறேன் நண்பர்களே. வாழ்க வளமுடன். பரமத்தி சந்திரன்.